என் மனம் உனக்கொரு விளையாட்டு பொம்மையா, எனக்கென உணர்ச்சிகள் தனியாக இல்லையா, நெஞ்சின் அலையுறங்காது. உன் இதழ் கொண்டு வாய் மூடவா என் கண்ணா. பார்க்கடலில் ஆடிய பின்னும் உன் வண்ணம் மாறவில்லை இன்னும், என் நெஞ்சில் கூடியே நிறமாக.
Hi friends, welcome to ashwinbharathivlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த vlog வந்து பார்த்தீங்கன்னா மண்டே போல் எடுத்தது. இன்றைக்கி மண்டேன்றதால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளியில் போகிற ஃபங்க்ஷன் வேறு போக வேண்டிய வேலை இருக்குது. அப்படியே இன்றைக்கி காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் என்னோட ரொட்டீன் எப்படி இருந்தது அப்படின்றத உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி விளாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் கணேசன் பத்மா இவங்களுக்கு திருமண நாள், இனிய திருமண நாள் வாழ்த்துக்களுமா. எப்போ ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும். இன்றைக்கி மண்டேனாலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பரபரப்பாக தானே இருக்கும். நேற்று ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இன்றைக்கி காலையில் நல்லா பரபரன்னு வேலை செய்வோம் இல்லையா? இன்றைக்கி லஞ்ச் வந்து என்ன செய்யறதுனே தெரியாம தான் இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீரை வந்தது, அரைக்கீரை வாங்கி கடைஞ்சி ரொம்ப நாள் ஆகுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து கீரை கடைஞ்சா வந்து சாப்பிட மாட்டாங்க. முருங்கைக்கீரை சாப்பிடுவாங்க, மற்றபடி இந்த மாதிரி அரைக்கீரை சிறுகீரை இது வந்து சாப்பிட மாட்டாங்க. அதுவே பொரியல் பண்ணால் வந்து சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடுவாங்கன்றதுனால பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கடைஞ்சிட்டேன். ரொம்ப நாள் சாப்பிட்ட மாதிரி இருக்குது, இன்றைக்கி கடைஞ்சிடலாம் அப்படின்றதுக்காக கடைஞ்சிட்டேன். வாழைக்காய் வறுவல் வந்து வாழைக்காய் வறுவலுக்காக ரெடி பண்ணி வச்சுருந்தேன். லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் வந்து நிறைய பேர் அந்த கோவில் வந்து செருப்பு காணாமல் போச்சுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? நிறைய பேர் அவ்வளோ கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, கோவிலில் செருப்பு தொலைஞ்சா நல்லது தான்க்கா அப்படின்ட்டு. எனக்கு ஃபஸ்ட் டைம் இல்லையா, அதனால் எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாகவே இருந்தது. அதனால தான் உங்ககிட்ட வந்து கேட்டிருந்தேன். ரொம்ப சந்தோஷம், கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். அதுலேயே ஒரு சிலர் வந்து அந்த செருப்பு தொலைஞ்சு போனால் அந்த பாத சனியிலேருந்து நம்ம விடுபடுறதா அர்த்தம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. என்ன என்னோட ராசி வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி தான். யாரெல்லாம் சிம்ம ராசி அப்படின்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இப்போ வந்து சனி பகவான் வந்து சிம்ம ராசியில தான் வந்து இருக்காரு. ஒரு சிலர் சொல்லுவாங்க, அந்த சிம்ம ராசி வந்து சனி பகவான் வந்து நம்ம ராசியில இருந்தாலே நம்மளை ஆட்டி படைச்சிருவாரு, அவர் வரப்போறாரா நம்ம ராசியில அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்து பயப்படுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி பயப்படுறதுக்கான அவசியமே கிடையாது. அவர் ஒன்றும் அப்படி ஒன்று அப்படின்னு ஒன்றும் பண்ண மாட்டாரு. நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லா சாமி மாதிரி தான் சனி பகவான் நான் நினைக்கிறேன். மற்றவங்களுக்கு எப்படியோ எனக்கு அப்படிதான் அப்படின்றத சொல்கிறேன். நான் அந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு வர்றதுக்காக நான் ஒரு ஒரு நாளும் போயிட்டு இந்த வாரம் சனிக்கிழமை வந்துன்னா கண்டிப்பாக சிவன் கோயிலுக்கு போயிட்டு நான் வந்து அவர் வந்து எல்லாத்தையும் என்னோட குறைகள் எல்லாத்தையும் சொல்லிட்டே இருப்பேன். அதே மாதிரி தான் சனி பகவான்கிட்ட கண்டிப்பாக சொல்லுவேன். வேண்டுதலெல்லாம் நிறைவேறிச்சு. நான் தான் அந்த வேண்டுதலை வந்து இன்னமும் நிறைவேற்றாம இருக்கேன். போயிட்டு சீக்கிரமா வந்து செய்யணும்னு நினைக்கிறேன். அவரை போய் பார்க்குறப்பலாம் இன்னும் நான் உனக்கு வந்து கடங்காரியாவே இருக்கே இருக்கனே அப்படின்ற மாதிரி வந்து தோணிக்கிட்டே இருக்கு. இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராசி இங்கே வர்றதுனால பார்த்தீங்கன்னா அந்த ஜாக்பாட் அடிக்க போகுது, தங்கம் வந்து கொட்ட போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் யார் நம்புவீங்களா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு சுத்தமாக வந்து நம்பிக்கையே இருக்காது. தங்கம் வந்து கொ கொட்ட போகுதுன்னு சொல்லுவாங்க. அங்கே குண்டுமணி மூக்குத்தி கூட வழி இருக்காது. ஆனால் ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க இல்லையா, இந்த ராசிலேருந்து இங்கே ரா இந்த ராசிக்கு வந்து போக போகிறாங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி நான் இது நிறையா பார்த்துருக்கேன். ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நடந்தது கிடையாது. இன்றைக்கி திங்கக்கிழமைன்றதுனால மாவு அரைக்கிறதுக்காக போட்டிருந்தேன். மாவு அரைச்சி முடிச்சிட்டேன். பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் மாவு அரைக்கிற வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறதே விட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து வீடியோ எடுத்திருந்தேன்.
மாவை அரைச்சி முடிச்சிட்டாலே சிங்க்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜாமான் வழிஞ்சு ஓடும். அதை வந்து கழுவி முடிச்சுட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜை வந்து ஓப்பன் பண்ணால் மாவு வந்து ஒரு ரெண்டு நாளுக்கு தேவையான மாவு மட்டும் வெளியில் வச்சு புளிக்க வச்சுருவேன். மீதி மாவு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். மாவு பார்த்தோன்னே ஃப்ரிட்ஜு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அலங்கோலமாக இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு க்ளீன் பண்ணுறதுனால சரி கையோட கொஞ்சமாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சலான்னு தான் க்ளீன் பண்ணிட்டேன். எனக்கு ஒரு விஷயம் இது வந்து சுத்தமாக இல்லை, இது வந்து க்ளீனாக இல்லை, இதை செஞ்சேன்னா செஞ்சிடணும், இல்லைனா அதை நம்ம அப்புறம் செஞ்சுக்கலான்ட்டா அது ஏதோ வந்து நம்ம ஏதோ ஒரு மாதிரியா இருந்த மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுன்றதால கையோட வந்து அதை க்ளீன் பண்ணிட்டேன். கையோட வீட்டை பெருக்கி எடுத்துட்டனாலே எனக்கு முக்கால்வாசி வேலை வந்து முடிஞ்ச மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் பாத்திரம் கழுவுற வேலை மட்டும் தான்றதால வீட்டையும் பெருக்கி எடுத்துட்டேன். இந்த பாத்திரம் கழுவுற வேலை மட்டும் பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிக்காத அந்த வேலை. இந்த ஒரு காமெடி ஒன்று, ஒரு சீன் ஒன்று வரும் இல்லையா, எங்கேயாச்சும் இந்த எழுதி வச்சுட்டு ஓடின்னு போல இருக்கு இந்த பாத்திரத்தை கழுவுறதை பார்த்தாலே அப்படின்ற மாதிரி ஒரு காமெடி வரும் இல்லையா, அந்த மாதிரி தான் எனக்கு இந்த பாத்திரம் கழுவுறதுன்றது கொஞ்சம் கடுப்பான வேலைன்ற வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் இதை விட கடுப்பு என்னன்னா, அந்த பாத்திரம் கழுவி வச்ச பாத்திரத்தை மறுபடியும் அங்கேருந்து அந்த இடத்துல வந்து எடுத்து வைக்கிற வேலைன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நம்ம இந்த சின்ன வயசுல இருக்கலாம் அந்த அம்மாலாம் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் வைப்பாங்க. அந்த சாம்பார் அந்த பருப்பு வேகிற இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் தாளிச்சிருவாங்க. அதுக்கு வேற எதனா வாணல்ல வந்து பார்த்தீங்கன்னா தொட்டுக்க வச்சுருவாங்க. அந்த அளவுக்கு பாத்திரம்லாம் வந்து சேராது. இப்போ நாலு கூட பாத்திரம் வந்து விளக்குறோம். நான் காலையில் ஒரு வேளை, அதுக்கப்புறம் மதியம் ஒரு வேளை, அதுக்கப்புறம் நைட்டு ஒரு வேளை இப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பாத்திரம் வந்து சேருது. அவங்களாம் காலையில் சமைக்கிறாங்கன்னா அதோட நை நைட்டு தான் வந்து சமைப்பாங்க. அதோட பாத்திரம் வர்றது இல்லையா? நம்மளுக்கு ஏன் இவ்வளோ பாத்திரம் வந்து சேருதுன்னு நானே வந்து என்னையே வந்து கேட்டுப்பேன். அப்பாடா கழுவி முடிச்சாச்சுன்னு நினச்சா அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா வந்து சிங்க்கு ஃபுல்லாக வந்து சேர்ந்துரும். இப்படி தான் வந்து நம்ம கதையே வந்து போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் கேஸ் அடுப்பையும் வந்து கையோட வந்து க்ளீன் பண்ணலாம்னு க்ளீன் பண்ணிட்டுருந்தேன். ஒரு சிலர் வந்து இந்த க- கண்ணாடி கேஸ் ஸ்டவ் வந்து வாங்காதீங்க வெடிச்சிட்டு வந்து சொல்லியிருந்தீங்களா, இந்த வாங்கி ஒன் இயர் ஆகுது. இது வந்து குறை சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை, எல்லாமே நல்லா சூப்பராகவே இருக்குது. இதோட ப்ராடக்ட் லிங்க் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. நான் வேணா வியூ ப்ராடக்ட்ல வந்து கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. மூணு அடுப்புன்றதுனால பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து வேலையை முடிஞ்சிரும். நல்லா வந்து ஃபாஸ்ட்டாக வந்து வேலை ஆகுது. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. அந்த வேலையை முடிச்சுட்டு கிச்சன் வேலை ஃபுல்லாக வந்து முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வேலைன்றது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூமில் தான். இப்போ வந்து பனி நாள் வந்து போயிடுச்சு இல்லையா, அதுக்கப்புறம் குளிர் கிடையாது, ஒரே வேக்காடு தான் வந்து வெந்து தள்ளிடும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்லாம் இதுக்கப்புறம் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னுங்க துவைச்சி வச்சிருந்தேன். சரி இந்த பாக்ஸில் வந்து பேக்கில் தான் எப்பவுமே எடுத்து வைப்பேன். இந்த பாக்ஸ் வந்து இருந்தால் சரி இந்த பாக்ஸில் போட்டு மூடி வச்சிடலாம் அப்படின்றதுக்காக மூடி வச்சுட்டேன். இந்த பனி நாள் வந்தாலே பார்த்தீங்கன்னா பாயை சுருட்டி வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த பெட்ஷீட்டை தலைக்காணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அடுக்கி வைக்கணும். அதை விட பார்த்தீங்கன்னா இந்த பெட்ஷீட்டை நாலு பேருக்கு நாலு பெட்ஷீட்டு அதை வாரி ஆறிட்டு வந்து அப்படியே அந்த பெட்ஷீட்டு ஃபுல்லாக மலை மாதிரி வந்து இந்த பெட்டு மேலே வந்து போட்டுருவாங்க. அதை மடித்து வைக்கின்ற அந்த இது வேலை வந்து எனக்கு ரொம்ப பெருசாக இருக்கும். இப்போ வெயில் நாள் வந்தாலும் எனக்கு ஒரு ஈஸியான வேலை இருந்ததுன்னா பாயை வந்து சுருட்டி வச்சாலே தலைக்காணியை தூக்கி அடுக்கி வச்சிட்டாலே வேலை முடிஞ்சிடும். எனக்கு கொஞ்சம் வந்து ஃப்ரீ ஆகிடும் இந்த பெட்ஷீட் மடிக்கிற வேலை இருந்து. இது என்னையோட முடியட்டும் அப்படின்றதுக்காக எல்லாத்தையும் வந்து மடிச்சு வச்சிருந்தேன். ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்களா நம்ம டைமை எப்படி வந்து Save பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க.
இப்போ வந்து இந்த ஃபோன் வந்து யூஸ் பண்றதால பார்த்தீங்கன்னா, நெறைய பேருக்கு வந்து டைம்ன்றதே இல்லாம வந்து போச்சு. எனக்கே வந்து சொல்லப்போனா, நானே வந்து அடிக்கடி வந்து கிச்சன்லயா இருக்கட்டும், அங்கங்க வேலை செஞ்சுக்கிட்டே அந்த ஃபோன வந்து பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். அத வந்து என்கிட்ட வந்து நெறைய மாத்திக்கணும்னு நெனைக்கிறேன். ஒரு சிலர் வந்து ஃபோனையும் பார்த்துக்கிட்டு வேலைய வந்து செஞ்சு முடிச்சுருவாங்க. ஆனா, இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபோன மட்டுமே நல்லா ப போ பார்க்க ஆரம்பிச்சா, ஃபோன்லேயே வந்து முழுகி நம்ம செய்ற வேலைய வந்து மறந்துருவாங்க இல்லையா? அந்த மாரி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம செய்ற வேலையா இருக்கட்டும், நம்ம ஃபோன் பார்க்குறோன்னா, ஓரளவுக்கு நம்ம பார்த்துட்டு அடுத்த வேலைய வந்து செஞ்சாலே நம்ம வந்து டைம வந்து Save பண்ணலாம். இப்போ வந்து ஒரு சீரியல் வந்து பார்க்க ஆரம்பிச்சா, அப்படியே பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு சீரியலா வந்து அப்படியே போயிட்டே இருக்கும். அந்த சீரியல் வந்து பார்த்துட்டே இருப்போம். வேலை வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து நல்லா மலை மாரி வந்து குவிஞ்சிரும். அந்த மாரி நம்ம வ அப்படியே பார்க்காம கொஞ்சம் அ பார்க்க வேணாம்னு நான் சொல்லல. டைம் நம்மளுக்கு கொஞ்சம் கிடைச்சா வந்து டைம் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து கிடைச்சுன்னா வந்து பாருங்க. மத்தபடி பார்த்தீங்கன்னா, அதிலேயே வந்து வேலை இருக்குதுன்னா, அதிலேயே முழுகிட்டா கண்டிப்பா வந்து நமக்கு டைம் வந்து கிடைக்கவே கிடைக்காது. இந்த பழமொழி சொல்லுவாங்க இல்லையா? காலம் பொன் போன்றதுன்ற மாரி நம்ம நேரத்த பார்த்தீங்கன்னா வீணடிக்காம நம்ம வந்து எல்லா வேலையும் வந்து செஞ்சுக்கணும். நம்ம எந்த வேலை செய்ய போனாலுமே, இந்த அப்புறம் செஞ்சுக்கலான்ற மைண்ட் செட் மட்டும் வரவே கூடாது. எந்த வேலையா இருந்தாலுமே செஞ்சு முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரீ வேணா வே நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம். நம்ம அப்புறம் செய்யலாம் அப்படின்னு வந்து யோசிச்சீங்கன்னா, கண்டிப்பா வந்து அது வந்து அப்புறம் செய்யலாம், அப்புறம் செய்யலான்ற மாரியே அது ஒரு ஏதோ வெயிட்டிங்ன்ற மாரி அந்த வேலை வந்து போயிடும். அதனால எந்த வேலையா இருந்தாலும் நம்ம தான் வந்து செய்ய போறோம். அந்த வேலைய வந்து செஞ்சு முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் போய் நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம். அந்த மாரி எந்த வேலை செஞ்சாலுமே வந்து அத வந்து ரொட்டீனா வந்து செய்ய பழகிக்கணும். இப்ப நைட்டு வந்து கிச்சன கிளீன் பண்ணிட்டு போறீங்கன்னா, அத வந்து நீங்க ரொட்டீனா வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டாலே உங்களுக்கு வந்து அது கஷ்டம் தெரியாது. இப்ப தான் நீங்க வந்து செய்ய ஆரம்பிக்கிறீங்கன்னா, கொஞ்ச நாள் ஒரு வாரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அதுக்கப்புறம் போக போக டெய்லி செய்ய செய்ய உங்களுக்கு வந்து பழகிரும். அந்த மாரி தான் காலையில அ எல்லா வேலையும் ரொட்டீன வந்து செய்றோமா, காலையில வ இந்த சமையல் வேலைய முடிக்கிறோமா, பாத்திரம் கழுவுறோமா, அதுக்கப்புறம் வீட்ட பெருக்குறோமா, அதுக்கப்புறம் துணி மடிக்கிற வேலை இருக்கா, இத வந்து நீங்க டெய்லி வந்து செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து அது ரொட்டீனா வந்து மாறிடும். இதனால வந்து உங்களுக்கு ஒரு சலிப்பு தன்மையே இருக்காது. நான் எப்பவும் இந்த மாரி தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நெறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க இல்லையா? எப்படிக்கா நீங்க வந்து சுறுசுறுப்பா எல்லா வேலையும் வந்து செய்றீங்கன்ட்டு. நான் வந்து அப்படியே வந்து ரொட்டீனா எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டேன். எனக்கு அது ஒரு பெருசா வந்து வேலையா வந்து தெரியல. அதுக்கப்புறம் இந்த ட்ராவல் பேகு, இதுக்கப்புறம் நான் சும்மா எடுத்துட்டு போற லஞ்ச் பேக் இதெல்லாம் வந்து என் கட்டில் மேலேயே இருந்தது. சரி எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலான்னு எடுத்து வச்சிருந்தேன். இப்போலாம் ஹேண்ட் பேக்லாம் வந்து தூக்கி போட்டாச்சு. குழந்தைங்க வந்து இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, அந்த அந்த பவுடர், சோப்பு, இந்த பேம்பர்ஸ் இதெல்லாம் தூக்கி வச்சுட்டு போனதால ஹேண்ட் பேக் வந்து தேவைப்படுச்சு. இப்போலாம் ஹேண்ட் பேக்லாம் எடுத்துட்டு போறது கிடையாது. ஒரு லஞ்ச் பேக் தான். அதெல்லாம் எப்போனா போறதுக்கு வெளியில போறதுக்காக அதை எடுத்து வச்சுட்டேன். அதையும் தூக்கி மேல போட்டுட்டு கிளீன் பண்ணியாச்சு. டைம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மணி ஆச்சு. இன்னும் வந்து சார் வந்து சாப்பிட வரல. அவர வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தா நம்மளுக்கு வந்து அல்சர் வந்துரும்ன்றது நான் வந்து சாப்பிட்ருவேன் எப்பவுமே. எப்பயாச்சும் ஒரு வாட்டி தான் அவரு வருவாருன்றதுக்காக வெயிட் பண்ணுவேன். அவர் வந்து சாப்பிட்றது வந்து பார்த்தீங்கன்னா, நைட் சாப்பாடு தான் வந்து சாப்பிடுவாரு. எப்பவுமே மதிய சாப்பாடு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, நான் சாப்பிட்றது. இன்னைக்கு வந்து டபுள் வேலையா ஆயிப்போச்சு. ஏன்னா, அன்னைக்கு கீரை வந்து ஒரு கட்டு கீரை வாங்குனா நெறையா இருந்தது. சரி நெறையா இருக்கே கீரைன்னு சொல்லிட்டு ஒரு முக்காவாசி வந்து எடுத்து கடைஞ்சிட்டு, மீதி வந்து நாளைக்கு வேணா பொரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா கீரை கொஞ்சமா தான் இருக்கு. அதுக்கப்புறம் கடையில இருக்கிற பசங்களுக்குலாம் ஆளுக்கெல்லாம் பத்தாதுன்ட்டு மறுபடியும் வந்து வேக வச்சு மறுபடியும் வந்து கடைஞ்சேன். அதுக்கப்புறம் வாழைக்காவுமே கொஞ்சம் வாழைக்கா தான் இருந்தது. பொரியல் வந்து அதுவும் பத்தாதுன்ட்டு கேரட் வந்து பொரிச்சிருந்தேன். அன்னைக்கெல்லாம் டபுள் டபுள் வேலையாகி போச்சு.
அதுக்கப்புறம் அவர் வரப்போ பார்த்தீங்கன்னா, அந்த காலிஃப்ளவர் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது, கொஞ்சம் தான் வாங்கிட்டு வந்தே தரலன்னு சொல்லியிருந்தேன். அதனால அன்னைக்கு ஒரு நாள் வாங்கிட்டு வந்திருந்தாரு. இன்னைக்கு வரப்ப பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு காலிஃப்ளவர் வந்து வாங்கிட்டு வந்தாரு. சரி தூக்கி அப்படியே ஃப்ரிட்ஜில் வந்து போட்டுடலாம். ஏன்னா ஈவினிங் வந்து வெளியில் போகிற வேலை இருக்குது. அதனால் செய்ய முடியாதனால ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டேன். இந்த மலையனூர் போனப்போ பார்த்தீங்கன்னா, என் தங்கச்சிக்கு வந்து வளையல் வாங்கிட்டு வந்தேன். அதை எடுத்துகிட்டு போய் கொடுக்கவே இல்லை. சரி இப்போ தான் ஃபங்க்ஷன் வந்து போகிறோமா, அப்போ கொடுத்துடலாம் அப்படின்றக்காக அதையும் வந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ அந்த சுடிதார் வந்து வாங்கியிருந்தேன் இல்லையா, அவங்ககிட்ட காமிச்சேன் இல்லையா ஷார்ட்ஸில், சரி அதான் வந்து போட்டு போகலாம் அப்படின்றதுக்காக எடுத்து வச்சிருந்தேன். எப்பவுமே சேரீ தான் வந்து கட்டிட்டு போகிறோம். சேரீ கட்டுறதுனாலே பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஏதாவது வந்து ஜுவல்ஸ்லாம் வந்து தேடணுன்றதுக்காக இந்த டைம் வந்து சுடிதார் வந்து போட்டு போயிட்டா வந்து எதுவும் நகைலாம் வந்து தேட தேவை இல்லையா, அதனால வந்து சுடிதார் வந்து போட்டுட்டேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாம் நிறைய பேருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. எனக்கு வந்து இந்த நகைலாம் வந்து போடுறதே பிடிக்காது. நகை என்கிட்ட இல்லை, இப்போ கிடையாது. இருந்தாலுமே எனக்கு நகை வந்து அந்த அளவுக்கு போடுறது வந்து பிடிக்காது. எனக்கு சிம்பிளா வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே வந்து கழுத்துல வந்து இருக்க செயினோட மட்டும் போனா மட்டும் போதும். இருந்தாலும் ஒரு சிலர் வந்து சொல்றேன், அ நம்ம கௌரவத்த வந்து காட்டுறதுக்காகவே மத்தவங்க கிட்ட கடன் வாங்கியாச்சும் தங்க நகைலாம் வந்து போட்டு போறாங்களா? அந்த மாரிலாம் வந்து எதுக்கு செய்யணும் அப்படின்னு வந்து நினைப்பேன். அந்த மாரி நான் வாங்கியும் போட மாட்டேன். அந்த மாரி மத்தவங்க நகைய வாங்கி போட்டு போய் தான் நம்ம கௌரவத்த வந்து காட்டணும் அவசியம் கிடையாது அப்படின்றதுக்காக அந்த மாரி நான் வந்து யோசிப்பேன். அதனால சிம்பிளா வந்து இன்னைக்கு சுடிதாரோட முடிச்சாச்சு. இந்த சுடிதார் வந்து நான் ஆன்லைன்ல வாங்கியிருந்தேன் இல்லையா, நல்லா சூப்பராகவே இருக்கு. எல்லாமே ஃபிட்லாம் கரெக்டாக தான் இருந்தது. சைடில் மட்டும் கொஞ்சமாக வந்து பிடிச்சி வந்து போட்டிருக்கேன். இந்த சுடிதார் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் வந்து வாங்கியிருந்தேன். யாருக்காச்சும் வேணும்னா வியூ ப்ராடக்ட்ல கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. மஞ்சள் நீராட்டு விழா அம்மா வீட்டில் தான்றதால அம்மா வீட்டுக்கு தான் வந்து போயிட்டுருக்கேன். பசங்களாம் வந்து கூப்பிட்டு போகல, போயிட்டு உடனே வந்து நைட்டு எப்படி டைம் ஆகுதுன்னு தெரியல, வரப்போகிறோம். அதனால் எதுக்குன்னு சொல்லிட்டு பசங்களை வீட்டில் தான் விட்டு போகிறோம். நம்ம வாசப்படி கூட தாண்டல. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அஜி வந்து தாப்பால் வந்து போட்டுருவா. எப்போவுமே வந்து தனியாக இருக்கிறனால தாப்பால் வந்து போட்டுருவான்றதால அவ போட்டா. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு ஒரு முக்கால் மணி நேரம் இல்லை ஒரு அரை மணி நேரம் தான் அம்மா வீட்டுக்கு வந்து போகிறதுக்கு டைம் ஆகுது. அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. வந்தவொடனே என் கண்ணு அங்கே போச்சுன்னா, நாய் ஒன்று பார்த்தீங்கன்னா கால் வந்து இல்லை போல இருக்கு, நொண்டி நொண்டி நடந்து போகுதா. அதை பார்த்தோன்னே ரொம்ப கஷ்டமாகி போச்சு. அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு டைம் வீட்டுக்கு வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா ஒம்பதே முக்கால் வந்து ஆகிப்போச்சு. வரப்பே பார்த்தீங்கன்னா காலைல கொஞ்சம் சமையலுக்கானது எண்ணெய் இதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டே வந்திருந்தேன். இந்த அவசர அவசரமாக வந்து டைம் ஆகிப்போச்சு. கடையில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒம்பது மணிக்கெலாம் சாப்பாடு கொடுத்துருவோம். டைம் ஆகி போச்சேன்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லை, ச தோசை அரைச்சிட்டு காலைல தான் மாவு அரைச்சிருந்தேன் இல்லையா, தோசை ஊற்றிட்டு சட்னி தான் அரைக்கணுன்றதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடகடன்னு வந்து செஞ்சுட்டு இருந்தேன். வந்ததும் ட்ரெஸ் கூட மாற்றல, ஏன்னா பசங்க வேறு தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு தூங்கிடுவாங்கன்றதால சரி சாப்பாடு செய்யலாம் அப்படின்றதுக்காக சாப்பாடு வந்து செய்ய வந்துட்டேன். ஏன்னா வரப்போ ஃபோன் அடிச்சுட்டாங்க. நான் வரேன், க கடைசியில் பார்த்தீங்கன்னா கதவு வந்து சாத்திட்டு அண்டாட அவங்க பெரியம்மா வீட்டுக்கு போகலாம் அப்படின்றதுக்காக கிளம்பிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து உட்காந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தோசை ஊற்றி கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டுட்டு படுத்துருவாங்கன்றதான் கொஞ்சம் செஞ்சுட்டே இருந்தேன். வரப்பவே என் தங்கச்சி பையனும் அவங்க கூட தான் வருவேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டேன். அந்த நேரத்துலயே வந்து இந்த அவசரத்துல செஞ்சாலே வந்து பதறிய காரியம் சிதறாதுன்னு ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, அந்த பழமொழி மாதிரி அவசரம் டைம் ஆகிப்போச்சு டைம் ஆச்சுன்னு சட்னி அரைக்க போய் சட்னி வந்து பார்த்தீங்கன்னா மிக்சிலாம் அடிச்சு இந்த டைல்ஸ் மேலாம் அடிச்சு அந்த நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து டைம் ஆகிப்போச்சு எனக்கு. இதனால தான் அதிகமாக வந்து அவசர அவசரமா எதுவும் செய்ய மாட்டேன். இந்த மாதிரி தான் எனக்கு நடக்கும் அப்படின்றதுக்காகவே அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படிதான் நடந்தது. சட்னி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மிக்சி மேலே ஊற்றி டைல்ஸ் எல்லாம் அடிச்சிருச்சு.
அதெல்லாம் தொடச்சிட்டு நார்மலா எனக்கு டைம் வந்து பார்த்தீங்கன்னா, படுக்கிறதுக்கான டைம் பதினொன்று ஆயிடும். அதே மாரி தான் அன்னைக்கு கிச்சனெல்லாம் கிளீன் பண்ணிட்டு போய் படுக்கிறதுக்கே டைம் வந்து பார்த்தீங்கன்னா, கரெக்ட்டா வந்து பதினொன்று ஆயிப்போச்சு. வெளியிலலாம் போயிட்டு வரோம், டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன அப்படியே போட்டு போய் படுத்தா, நம்ம காலையில எந்திரிச்சு பார்த்தா நம்மளுக்கு தான் பயங்கர டென்ஷன் ஆகும். அதனால க- எந்த எதுவா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா, நைட்டு கையோட கைய முடிச்சுட்டா நம்மளுக்கு காலையில கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா நல்லா சூப்பராவே மார்னிங் இருக்குன்றதால எல்லாத்தையும் முடிச்சுட்டேன். இப்படி தான் வந்து திங்கட்கிழமை எனக்கு போச்சு. இதோட இந்த விளாக முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ தான் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.